வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளு. தீதும் நன்றும் பிறர்தருவாரால். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் பல ஆண்டுகளாக, கால் நூற்றாண்டுகளாக நான் இதை பற்றி என் சொந்த உடலையும் விஞ்ஞானி வெங்கடேசன் என்ன சொன்னார் என்பதையும் எளிய முறையில் ஒரு மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு நீண்ட காலம் வாழ்வதற்கு சாத்தியமா என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து பல்வேறு வகையான உணவு பழக்கம் உலகமெங்கும் இருக்கிறது. அதில் பல்வேறு வகையான உணவு பழக்கம் இருந்தாலும் கூட தூய்மைன்னு ஒன்று பழக்கம் இருக்குது. அதுதான் யாருக்கும் தெரியல. உணவு பழக்கம் என்பது வேறு, தூய்மை வேறு. தூய்மை யார் செய்வார் என்று சொன்னால் ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற தன்மையுடையவர்கள் செய்வார்கள். ஏழாம் அறிவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவை நோக்கி எட்டி பிடிக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் தேவை. அவர்கள்தான் ஏழாம் அறிவுக்கு எடுத்துச் செல்வார்கள். அதற்கு உணவு பழக்கத்தை அடிப்படை செய்வாங்க. உணவு பழக்கங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, கட்டுப்பாடு தான். உணவு பழக்கங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, உணவு கட்டுப்பாடு தான். உணவு கட்டுப்பாடு வந்துட்டால் உங்களை வந்து 120 ஆண்டுக்கு யாரும் அசைக்க முடியாது. ஆனால் உணவு கட்டுப்பாடு போகிறதுக்கு உங்கள் வாய் ருசியை இடம் தராது, பகுத்தறிவு வேலை செய்யாது, மனம் ஒத்துழைக்காது. செய்வது எளிது, சொல்லுவது கடினம். வள்ளுவர் சொல்வார், அதாவது சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லி வண்ணம் சேலம்பார். சொல்லுதல் ஈஸி டு சே அப்படிம்பாங்க. Easy to say but hard to done அப்படிம்பாங்க. ஈஸி டு சே அப்படின்னா சொல்வது எளிது, பட் ஹார்ட் டு ஒர்க்கும்பாங்க. வேலை செய்வது கடினம். ஹார்ட் டு ஒர்க்குன்னா இவ்வளோ தான் புரியும். அதாவது இது இவ்வளோ தான் பொருள். அதாவது செய்வது கடினம், ஹார்ட் டு ஒர்க்கு, ஒர்க்குன்னா வேலை, ஹார்டுனா கடினம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே easy to work, easy to work எளிமையாக செய்யலாம், பட் ஹார்ட் டு சே இங்கே சொல்வது கடினம். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாத்திட்டு, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருக்கிறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மாலையில் நிறைய காய்கறி சாப்பிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. சரி, இதில் வந்து ரொம்ப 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 ஒன்றுமே இல்லை. இதை விட யாரும் மலிவாக சொல்ல முடியுமா? இந்த மாதிரி நீங்கள் விரும்புகிற வரைக்கும் உங்கள் ஆரோக்கியம் கிடைக்கிற வரைக்கும் செஞ்சுட்டே வாங்க. பட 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 படன்னு கெட்டுப்போன சதையெல்லாம் கரைஞ்சி உண்மையான எடை வந்துடும். எனக்கு உண்மையான எடை 100 நாளில் வந்துச்சு. என்னுடைய ஆசிரியருக்கு எடை வந்து 5 மாதத்தில் வந்தது. இவ்வளோதான். அந்த உண்மையான எடைங்கிறது இந்த மனம் விரும்பி சாப்பிடுகின்ற பலகாரம் சொல்ல பார்த்தீங்களா, மனிதன் மனதுக்கு விரும்புகின்ற அத்தனை உணவுகளுமே பலகாரம் தான். அது பலகாரம் தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ வந்து அது பேர் அடிசில்மாங்க. அடிசில் திரளை. அடிசில்னா பல வகையான பலகாரங்கள். அதுக்கு வெவ்வேறு மொழியில் சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் சாப்பிட்டாலும் பலகாரம் தான், வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் பலகாரம் தான், அது வேறு. ஆனால் சுத்தம் என்பது வேறு. நாம் சாப்பிட்ற உணவு சுத்தம், அதாவது மலத்துவாரத்தை, அதாவது உணவு குழாயை சுத்தமாக வைத்திருக்கிற உணவு. அப்படின்னா சுத்தமாக வைத்திருக்கிற உணவுனா உடம்பு எப்படி இயங்குகிறது? உடம்பு இயற்கை ஆற்றலை எடுத்து இயங்குகிறது, அவ்வளோதான். அப்போ இயற்கை விவரமாக தான் இனப்பெருக்கத்தை மட்டும் பண்ணிட்டு சக்தியை வந்து ஆற்றலாக வச்சுருக்குது. ஆற்றல் வந்து கண்ணுக்கு தெரியாது, புரியுதா? அதனால தான் பரிணாமத்தின் பரிணாமத்தில் விலங்குகளுக்கு வந்து இது புரியாது, மனிதனுக்கு இது புரியும். விலங்குகளுக்கு இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டே போகும். விலங்குகள் ஒரு உணவு உற்பத்தி பண்ணாது. ஆறாம் அறிவு உள்ளவன் உணவு உற்பத்தி பண்ண மாட்டான். ஏன் சிலர் பண்ணுறாங்கன்னா, இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், அகத்தூய்மை பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் சில மக்களுக்கு பண்ணாங்க. அது ஒரு 10,000 ஆண்டு இருக்கலாம், 20,000 ஆண்டு இருக்கலாம். அப்புறம் தன் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக. ஏன்னா இந்த அன்னப்பாதை தூய்மை செய்வதற்கு பச்சிலைகள் தேவைப்படுகிறது. மாணவர்கள் இருக்கிற இடத்த கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் கனிகள் இவ்வளோதான். இப்படி தான் செஞ்சிருக்க முடியாது. அதனால் திருவள்ளுவர் கூட வான் சிறப்பை ரெண்டாவது அதிகாரத்தில் வச்சுருக்கிறார். விண்ணின்று விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியன் உலகத்து உள்ளின்று உருட்டும் பசி. இதுதான் அடிப்படை, வேற ஒன்றும் இல்லை. ஆக இந்த உணவு கட்டுப்பாடுங்கிற ஒன்றும் இல்லை. மனிதன் விண்வெளியை ஆக்கிரமிக்க வேண்டும். எதை ஆக்கிரமிக்கிறது கேட்டிங்கன்னா, விண்வெளியை ஆக்கிரமிக்க நம்ப முடியுதா? அப்போ உலகத்துக்கு இந்த தமிழ் மொழி, நாம் தமிழால் ஒன்றுபட வேண்டும், வேற ஒன்றும் இல்லை. தமிழ் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. அது இருக்கிற அறிவியல் தான் நமக்கு தேவை. நாம் வந்து மருந்துங்கிறான், யார் சொன்னா என்ன, நம்ம அந்த பிரச்சனையை தீர்க்குதா, அதான் கேள்வி. இதில் இது எழுத்து ஓசை, சொல்லோசை, இனிமை, இதெல்லாம் இருக்குது. உலகத்தில் மூத்த மொழி, முதல் மொழி தமிழ் மொழி. மூத்த மொழிங்கிறது தமிழ் மொழி தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அதனால் நமக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கறது தான் விஷயமே. ஆக யாது முறை யாவரும் கேளு, மனிதனுக்கு இங்கே எங்கேயும் வேறுபாடும் கிடையாது. எல்லாம் மனிதர்கள் தான் அனைவரும். மனிதனுக்கு சிக்கல் வருமானால் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு தீர்வு சொல்ல வேண்டும். அப்போ நோயற்ற வாழ்வை குறிவிட்டு செல்லும் எல்லாரும் கோடி ரூபாய் செலவு பண்ணி படிக்கிறாங்க மருத்துவத்துறைக்கு. அதே அளவு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆரோக்கியத்தை பெற நினைக்கிறாங்க. இது ரெண்டுமே தப்பு தான். 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி மருத்துவம் படித்தாலும் ஆரோக்கியம் வராது. 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆரோக்கியத்தை வாங்கிடலாம்னு நினச்சி நடக்காது. ஏன்னா பரிணாமம் அப்படி அல்ல. பரிணாமம் என்பது வயிற்றில் சுரக்கிற அந்த கொடிய விஷ நீரை அடிப்படையாக கொண்டது. அந்த விஷ நீரை நிறுத்தி பழக வேண்டும். அது ஏழாம் அறிவுப்பட்ட சித்தர்களால் முடிந்தது, குறிப்பாக தமிழ் சித்தர்கள்.
திருமூலர் யார்? தமிழ் சித்தர். பதஞ்சலி யார்? தமிழ் சித்தர். பதஞ்சலி சமஸ்கிருதத்தில் 195 கருத்து எழுதினார். திருமூலர் நல்ல வேளையாக 3000 கருத்துக்களை தமிழ் மொழியில் எழுதினார். என்னை நன்றாக படைத்தனன், என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், என்னை நன்றாக தமிழ் செய்யுமாறேன் பதிவு செய்கிறார். இப்போது இந்த தூய்மை எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, பதஞ்சலியில் தூய்மை வருகிறது. சௌஷௌ சந்தோஷம் தவம் ஸ்வாத் ஈஸ்வராயன் வரும். சௌஷன தூய்மை. அதே மாதிரி திருமூலர் வந்து தூய்மை அருளூன் சுருக்கம் எழுதுவார். இந்த அருள் இதில் என்ன விளக்கமாக இருக்கும். திருமந்திரத்தில் ரொம்ப தெளிவான விளக்கமாக இருக்கும். பதஞ்சலியில் விளக்கம் இல்லை. ஆனால் பதஞ்சலியில் அந்த முதல் சொல்லு பார்த்தீங்களா, சௌஷௌன தூய்மை. அதுவும் திருமூலர் சொல்லக்கூடிய அந்த தூய்மையான முதல் எழுத்து தூய்மை. அதில் வந்து திருமூலர் 10 விதி சொல்லியிருப்பார் உள் தூய்மைக்கு. பதஞ்சலி வந்து 5 தூய்மை சொல்வார். பதஞ்சலி 5 தூய்மை தான் சொல்லுது. ஆனால் அந்த முதல் சொல் என்னது? தூய்மை. அதுக்கு சமஸ்கிருதத்தில் சௌசோன்னு, சௌசௌனா தூய்மைன்னு அர்த்தம். புரியுதா? அதே மாதிரி திருமூலர் வந்து தூய்மை, அருள், ஊன், சுருக்கம், புரைசேவை, காமம், களவு, கொலை என காண்பவை நேமி ஈரைந்தும், நேமி ஈரைந்தும், நேமி ஈரைந்தும்னா 2 பேருக்கு 5 10. இப்போ 10 வகையான ஒழுக்கம்னு சொல்லுவார். அதில் எப்படியா இருக்கட்டும். ஆக அந்த முதல் சொல்லு வந்து தூய்மை. ஆக பதஞ்சலியிலும் சொல்லக்கூடிய அந்த சௌசௌங்கிறது தூய்மை. இப்போ ரெண்டுமே தூய்மை தான். இதை தான் தூய்மைன்னு உள் தூய்மை, புற தூய்மை. உள்ளே செய்கிறது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியே கழுவிட்டு உள்ளே கழுவுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அது வாயோடு பண்ணிக்கிறோம் தவிர வாயிலிருந்து அந்த உணவு பாதை பூரா தூய்மை செய்யணும்னு தெரியல. இதை கண்டுபிடித்தவர்கள் தான் சித்தர்கள், தமிழர்கள். அவர்கள் கண்டுபிடிச்சதை தான் இதில் இருக்கிறார். இதில் ஜெர்மனி டாக்டர் தான் முக்கியம். ஜெர்மனி டாக்டர் இல்லை அப்படின்னா வெங்கடேசன் கிடையாது. வெங்கடேசன் திருவள்ளுவரை புரிந்து கொள்ள முடியாது. ஜெர்மன் டாக்டர் இல்லை அப்படின்னா, அர்னால்டு எக்கர்ட் இல்லை அப்படின்னா நாம் திருக்குறளை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவர் தான் அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ, அந்த சுத்தம் ஃபாஸ்டிங்கிறது சுத்தம் செய்கிறப்போ உடம்பு இயற்கை சக்தியில் இயங்குதுன்னு கண்டுபிடிச்சார். இப்போ என்ன பண்ணுறாங்க, 2016 ஓய்வு, வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது உடம்பு தனக்குத்தானே மருத்துவராக மாறுகிறது என்று நோபல் பரிசு வாங்கிட்டாங்க. 2016 ஜப்பானிய ஆங்கில மருத்துவர், ஜப்பானிய அலோபதி மருத்துவர், ஜப்பானிய அலோபதி மருத்துவர் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப உள்ள மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோசால் இதெல்லாம் வந்து தனக்குத்தானே குணப்பாக்கிக் கொள்கிறது. அதுக்கு ஆட்டோ பேக்கின்னு பேர் வச்சார். திருவள்ளுவர் கூட தனக்குத்தானே மருத்துவம் அப்படின்னு எழுதுவார். ஒரு பெண்ணை பற்றி பாசுகின்ற பொழுது எனக்கு வந்து நீ எனக்கு மருந்தாக இருக்கிறாய், எனக்கு நீ மருந்தாக இருக்கிறாய்னு ஒரு பாடல் வரும். காமத்து பாடல் வரும்னு நினைக்கிறேன்.
ஆகையினால இதெல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும். ஆகையினால நாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எளிமையாக குணமாக்கணும். அப்போ உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகத்தான் நம்ம செய்ய முடியும். அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும், நீர் உணவின் மூலமாகவும், காற்று உணவின் மூலமாகவும் அடைந்து விண்வெளியில் பிராணசக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமையும். ஆக இந்த கல்வி முறை இந்த தமிழில் தான் இருக்குது. நம்ம எதில் இருந்தால் என்ன? தூய்மை முறை ஆங்கிலத்தில், இது வந்து ஜெர்மனில் எழுதப்பட்டது, ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. அது ஜெர்மானியர் யார்? டாக்டர் அர்னோல்ட் டெக்கர்ட் 1866 1927 வாழ்ந்தவர். அவருடைய வாழ்க்கை குறிப்புகள் இருக்குது. இது அமெரிக்காவில் ஆங்கிலத்தில் அச்சாகி வருது. ஜெர்மனில் பிறந்திருந்தாலும் அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர். அவர் இல்லை அப்படின்னா நாம் திருக்குறளை புரிந்து கொள்ள முடியாது. ஒத்துப்போகிறது, கம்பேரிட்டிவ் ஸ்டடி. ஒரு இலக்கியம் இன்னொரு இலக்கியத்தை எப்படி ஒத்துப்போகுது? இதுலேயும் அந்த குழு கொடுத்துருக்காரு. திருவள்ளுவரும் நீர் உணவு முறை குழு கொடுத்துருக்காரு 942வது குறளில். ஆக இவரும் நீர் உணவு முறை பற்றி சொல்கிறார், திருவள்ளுவரும் நீர் உணவு பற்றி சொல்கிறார். திருவள்ளுவர் நீர் உணவை பற்றி 942 சொல்லியிருக்காரு. தமிழாசிரியர்கள் தவறு பண்ணங்காட்டி சரியான நமக்கு கிடைக்கல. சரி, நீர் உணவு முறை பின்பற்றி உங்களுடைய காமால நோயை எப்படி குணமாக்குவீங்க? அதுக்கு காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகளை நீங்கள் வேக வைத்து தாளித்து உங்கள் சுவை எப்படியோ அந்த சுவை உங்களுக்கு எந்த மாதிரி சுவை வேணுமோ அந்த மாதிரி சுவை வச்சுக்கிட்டு ஒரு சப்பாத்தியோ அல்லது ஒரு இட்லியோ அல்லது அரிசி சோறோ ஏதோ வச்சு பிணைஞ்சி சாப்பிட்டுட்டு முடிச்சுக்கோங்க. கொஞ்சம் எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டிங்கன்னா சீக்கிரம் சுத்தமாகும். இந்த மாதிரி 150 நாள் பண்ணுங்கள், காமால வராது. நன்றி, வணக்கம்.